வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 21/6/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 20/6/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 2 3 1. இந்த 2 3 1க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. பி போர்டில் கரெக்டாக பாஸ் ஆகிருக்குது. பி போர்டு பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக நம்மளுக்கு கரெக்டாக பாஸ் ஆகிருக்குது. 2 3 1க்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செட்டில் சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். 1ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். 6 3 2 அப்படின்றது நம்ம ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 3 2 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 6 6க்கு பவர் 1 இதுதான் வந்து உள்ள வரைக்கும் வந்திருக்கு. ஜஸ்ட்டில் நம்ம வந்து ரெண்டு பாக்ஸை மிஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக ஆல் போர்டில் நம்மளுக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் வரல நண்பா. 1 9 5க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் எந்த ஒரு நம்பரும் வரல. எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு, டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பாருங்கள், 0 9 2 0 9 2க்கு 0வும் 2ம் கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டு நம்பருமே வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு நம்பருமே போர்டில் வந்து உட்காரல, பி போர்டில் வந்து உட்காரல, ரெண்டுமே ஏசியில் வந்து உட்காந்துருக்கு. நம்மளுக்கு செட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரித்து தான் கொடுத்துருக்கோம். 0 2 வந்து பிரித்து தான் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் நம்ம வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, ரிட்டன் வந்துருக்குது 9ஆம் நம்பர். அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரே போர்டில் இந்த ரெண்டு நம்பரும் கிடைச்சதுனால பாக்ஸ்லேயும் சரி செட்லேயும் சரி பிரித்து தான் கொடுத்துருப்போம். அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. 2 3ல் நம்மளுக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆல் போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. பாக்ஸு 1 மணிக்கு மட்டும் நம்மளுக்கு டபுள்ஸில் அது ரெண்டு பாக்ஸ் வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ஒரு போர்டு வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா 6 மணிக்கு டோட்டலாக ஃபெயில் ஆயிடுச்சு. ரெண்டு ஆல் போர்டு வெற்றி எடுத்திருக்கோம். டபுள்ஸில் எதுவும் வரல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம டபுள்ஸில் கொடுத்த கெஸிங் எதுவும் வரல.
சரி பாருங்கள், நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனல் லிங்க் இது வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலே ஃபுல் டீட்டெயில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைனா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள், தனியாக வந்து சேட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 30 நாளைக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும் நண்பா. 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள் நண்பா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா டியர் கேஎல் ரெண்டுமே சேர்த்து மிஷின் நம்பர் அதுக்கப்புறம் ரிசல்ட் ரெண்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுன்றவங்க அது வந்து மெயின் சேனலில் அந்த சேனலுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அது ஃப்ரீ தான். அந்த சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கணும்பா. 21/6/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 17, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 20, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 56. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 1 2 1 7 1 5 7 2 7 5 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 1 2 5 1 2 6 1 0 5 1 0 6 7 2 5 7 0 6. அடுத்து பாருங்கள் ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6 5 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 5 7 9 7 3 1 5 1 9 1 3. அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 5 8 7 5 3 7 9 8 7 9 3 1 5 8 1 9 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 5 9 5லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங் தான் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 1 2 7 0 7 9 1 9 7 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 0 8 9 0 7 9 1 8 9 1 7 2 0 8 2 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7 2 7லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால தான் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிகிட்ருக்கோம். உங்கள் கெஸிங்கில் ஆல் போர்டில் 2ல் ஒரு நம்பர், எந்த நம்பர் உங்கள் கணக்கில் உங்கள் மைண்ட் செட்டில் தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 3 ஷோவுக்கும் சேர்த்து 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 5 5 7 7 0 0 1 1 5 5 7 7 0 0 அப்படின்னு நம்மளுக்கு 3 ஷோவிலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கேசிங்கில் எந்த ஷோவில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குதுன்னு தோணுதோ அந்த ஷோவில் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.